சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி அறிவித்த அந்த பரஸ்பர வரி விதிப்பின் மூலமாக உலக அளவுல இன்றைக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்தியா மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய பணக்கார நாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஏழ்மையாக இருக்கக்கூடிய நாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது மூன்றாம் தர நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளுமே மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கதா நம்மளால பார்க்க முடியுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரம்பினுடைய நடவடிக்கையின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பங்குச்சந்தை மற்றும் உலகத்துல இருக்கக்கூடிய பங்குச்சந்தையுமே மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை வந்து இன்னைக்கு சந்திக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ட்ரம்பினுடைய நடவடிக்கையின் மூலமாக இந்தியாவிற்கு வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய பொருளாதார பாதிப்புகள் என்ன, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இதை எல்லாத்த பத்தியும் தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி எல்லா நாடுகளுக்குமே அவர்கள் அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு வரியை விதிக்கிறாங்களோ அதே அளவுக்கான வரியை நாங்களும் விதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டார். அதுல அதிகபட்சமாக கம்போடியா நாட்டுக்கு தான் அதிக அளவுக்கான வரியை வந்து விதிச்சாரு. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, சீனாவுக்கு அவர் அறிவிச்ச வரி விதிப்பு அப்படின்றது வந்து இன்றைக்கு உலக அளவுல வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே அதிக அளவுக்கான பொருளாதாரம் இருக்கக்கூடிய ஒரு நாடா இருக்கு. அதே மாதிரி சீனா வந்து அமெரிக்காவுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அளவுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய சந்தை இருக்கக்கூடிய நாடாகவும் சீனா வந்து ஒரு பக்கம் இருக்கு. இப்படி சீனாவும் அமெரிக்காவும் வந்து மாறி மாறி வந்து கடந்த காலத்திலேயே வர்த்தக போர் வந்து நடந்தது இல்லையா, அந்த அடிப்படையில தற்பொழுது ட்ரம்ப் அவர்கள் வந்து சீனாவுக்கு முப்பத்தி நான்கு சதவீத வரியை ஒரு பக்கம் விதிச்சாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனாவும் முப்பத்தி நான்கு சதவீத வரியை வந்து அமெரிக்கா மேல விதிச்சிருக்காங்க. இப்படி சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அந்த வர்த்தக போர் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனாலையும் இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சின்றது பாத்தீங்கன்னா இன்றைக்கு சீனாவிலும் சரி, இந்தியாவிலும் சரி, அல்லது அமெரிக்காவிலும் சரி, உலக அளவிலும் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறத நம்மளால இன்றைக்கு காலையிலிருந்தே பார்க்க முடியுது. குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை இன்றைக்கு காலையில தொடங்குனதுல இருந்தே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டுமே பாத்தீங்கன்னா இந்திய முதலீட்டாளர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து இழந்திருக்காங்க. காலை நிலவரப்படி பாத்தீங்கன்னா மும்பை குறியீட்டு எண் sensex வந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் குறைந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது புள்ளிகள் வரைக்குமே சரிஞ்சிருக்கு. இந்த சரிவானது பாத்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமையோட காட்டிலும் வந்து கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து குறைவா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேசிய குறியீட்டு எண் நிப்டி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டா வந்து குறைஞ்சிருக்கு. இது கடந்த வெள்ளிக்கிழமையோட பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் வந்து குறைவா இருக்கு. இப்போ இந்த நிப்டிலையும் சரி அல்லது வந்து சென்செக்ஸ்லயுமே சரி பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஐடி கம்பெனிஸுமே இதுல இருக்கு. குறிப்பாக ட்ரம்பினுடைய அறிவிப்புல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்ட துறையாக ஐடி துறை இருந்தது. குறிப்பா ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்னன்னா ஆப்பிளும் சரி நிவிடியாவும் சரி அல்லது மெட்டா இந்த மாதிரியான அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி கம்பெனிஸ் வந்து சீனாவில் அதிக அளவுக்கான முதலீடுகள் வந்து செய்யறாங்க, ஏன் அமெரிக்காவில் முதலீடு செஞ்சா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து அதிக அளவுக்கு சீனாவுக்கும் சரி அல்லது ஆசிய நாடுகளுக்கு வந்து முதலீடு செய்வதற்கான காரணம் என்னன்னா இங்க வந்து ஊழியர்களினுடைய சம்பளம் இங்க குறைவாக இருக்கிறதுனால அவர்களுக்கு அதிக லாபம் ஏற்படும் அப்படின்றதுக்காக தான் அதிக அளவுக்கு இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக முதல் அடியா வந்து பாத்தீங்கன்னா ஐடி செக்டார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இப்போ தற்பொழுதைய இந்த திங்கட்கிழமையினுடைய இந்த மார்க்கெட் எண்ட் ஆஃப் the டைம்ல வந்து ஐடி கம்பெனி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிகவர் ஆயிருக்கிறதா நம்மளால செய்தியில பார்க்க முடியுது. ஆனால் இதெல்லாம் இருந்தாலுமே இந்தியாவினுடைய அந்த ஒட்டுமொத்த சந்தையின் மதிப்பு அப்படின்றது வந்து நானூத்தி நான்கு லட்சம் கோடியிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஐந்து லட்சம் கோடியாக சரிஞ்சிருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா இந்தியாவினுடைய மிக முக்கியமான குழுமங்களின் ஒன்றான அம்பானியினுடைய அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு நாட்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டு புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த பங்குச்சந்தை சரிவுக்கான முக்கியமான மற்றொரு காரணம் என்னன்னா ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு, இதனால முதலீட்டாளர்களுக்கு ஏற்பட்ட பதற்றம் காரணமாக அதிக அளவுக்கான தங்களோட பங்குகளை வந்து வித்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து தங்களுடைய பங்குகளை வந்து வித்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்கு சந்தையிலையும் பாத்தீங்கன்னா இந்திய முதலீட்டாளர்களும் பல பேரும் வந்து தங்களோட பங்குகளை வித்துக்கிட்டே வந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கான கிராஷ் அப்படின்னு சொன்னாலுமே கூட கொஞ்சம் ரிகவர் ஆகிற மாதிரியான சில சூழல்கள் ஏற்படுது அப்படின்றத நம்மளால செய்திகள்ல பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இந்தியாவினுடைய அந்த நாணய மதிப்பு பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சரிவு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பைசா குறைஞ்சு தற்பொழுதைய நிலையில பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள்ல இருக்கு. இதே கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து எண்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தி நான்கு பைசா இருக்கு. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த வர்த்தக போர், அதனால முதலீட்டாளர்களுக்கு மத்தியில ஏற்பட்ட அந்த பதற்றம் காரணமாக அதிக அளவுக்கான பங்குகளை வித்ததுனால இந்த ஒரு ரூபாய் வீழ்ச்சியும் வந்து அதிக அளவுக்கு நம்ம சந்திச்சுட்டு வரோம். ஏற்கனவே ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையினால டாலரினுடைய மதிப்பே வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்லையுமே இந்தியாவினுடைய இந்த ரூபாய் மதிப்புன்றது பாத்தீங்கன்னா மேலும் நாற்பத்தி ஒரு பைசா வந்து குறைஞ்சிருக்கு. இல்ல மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா கச்சா எண்ணெயினுடைய விலையும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் ரூபாயின் மதிப்பும் பாத்தீங்கன்னா வீழ்ச்சி ஆகுறது வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார பாதிப்பும் ஏற்படும். ஏன்னா கச்சா எண்ணெயினுடைய அந்த பரிவர்த்தனை அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து டாலர்ல தான் நம்ம பயன்படுத்துறோம். இப்போ டாலரினுடைய மதிப்பு வந்து ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டு இருக்கு, நம்மளுடைய பணம் பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா கச்சா எண்ணெயினுடைய விலை குறைஞ்சாலுமே அந்த பயன் அதனால மக்களுக்கு ஏற்படாம போகும். அதனாலேயே பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய் மீதான அந்த வரியை வந்து ரெண்டு ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. அப்போ கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு வந்து டாலர் பயன்படுத்துறாங்க, அதன் மூலமாக அதிக அளவுக்கான இந்திய கரன்சி ரூபாய் வந்து பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. இதனால என்ன ஆகும்னா அதிக அளவுக்கான டாலர் பயன்படுத்துறதுனாலையும் இந்தியாவினுடைய அந்த அந்நிய செலாவணி அப்படின்றது பாத்தீங்கன்னா கையிருப்பு வந்து கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இப்படி ஒரு பக்கம் இந்தியாவினுடைய பங்குச்சந்தை சரிவை நோக்கி போயிட்டு இருக்கிற சூழல்ல வந்து அமெரிக்காவுல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்பின் மூலமாக அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டது வந்து ஆப்பிள் மற்றும் நிவிடியா இந்த ரெண்டு நிறுவனங்கள் தான். இந்த ரெண்டு நிறுவனங்களுமே பாத்தீங்கன்னா அந்த அறிவிப்பு செஞ்ச இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே வந்து இந்திய மதிப்பிலேயே வந்து நாற்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து நஷ்டம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அந்த பங்கு சந்தையில. இதை தாண்டி ட்ரம்பினுடைய நெருங்கிய கூட்டாளியான எலன் மஸ்க் அவர்களுடைய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வந்து அவருக்கு வந்து இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தாண்டி அமேசானினுடைய சிஇஓ ஆன ஜெஃப் பெசோஸ் அவர்களுடைய சொத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வந்து இந்திய மதிப்புல வந்து இழந்திருக்காரு. அதை தாண்டி மெட்டாவினுடைய சிஇஓ ஆன மார்க் ஜுகர்பர்க் அவருடைய பங்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இவர்கள் எல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் கூகுளினுடைய சிஇஓ ஆன சுந்தர் பிச்சை அவர்களுடைய பங்கான நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயும் வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒட்டுமொத்தத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுமே ட்ரம்பினுடைய நடவடிக்கை மூலமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த பங்கு சந்தையில. இதை தாண்டி உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு நாடுகளுக்கு மேலேயும் வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னா பங்கு சந்தை வந்து விழுந்திருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஹாங்காங்குக்கு பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து சரிவு ஏற்பட்டிருக்கு. அதே சிங்கப்பூருக்கு பாத்தீங்கன்னா ஏழு சதவீதம் வந்து சரிஞ்சிருக்கு. இதே ஜப்பான் எடுத்துக்கிட்டோம்னா ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. சீனா பாத்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதே மலேசியாவை எடுத்துக்கிட்டோம்னா நான்கு புள்ளி ரெண்டு சதவீதமும், ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா நான்கு புள்ளி ஒரு சதவீதமும், பிலிப்பைன்ஸ் வந்து நான்கு சதவீதமும், நியூசிலாந்து வந்து மூன்று புள்ளி ஆறு சதவீதம். ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா உலக அளவுல இந்த மாதிரியான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. சரி, சாமானிய மக்கள் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட மாகாணங்கள்ல ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடக்குது. எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே அள்ளி அள்ளி கொண்டுட்டு போறாங்க. ஏன்னா இந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்புன்றது பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து சொன்னாங்க இல்லையா. அதனாலேயே இந்த விலை உயர்வுன்றது வந்து நம்ம மேல வராம இருக்கிறதுக்கு வந்து நம்ம அதிக அளவுக்கான பொருட்களை எடுத்துட்டு போவோம்னு சொல்லி ஒரு பக்கம் மக்கள் எடுத்துட்டு போறாங்க. இதை தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்களும் நடக்குது. ஏன்னா அமெரிக்கா வந்து அதிக அளவுக்கான மேனுஃபேக்சரிங் ஹப்பா இருந்தாலுமே கூட சில அடிப்படை பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா சீனாவில இருந்து தான் அதிகமா வருது. ஏன்னா அமெரிக்காவினுடைய அந்த பொருட்களினுடைய விலை வந்து சீனாவினுடைய பொருட்களினுடைய விலையை விட பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியா இருக்கும். இதனாலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீனாவின் பொருட்களை தான் வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக ஏற்கனவே அமெரிக்காவுல வந்து ஜோ பைடன் ஆட்சியில வந்து இன்ஃபிளேஷன் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ ஆட்சிக்கு வந்தாரு. இப்போ ட்ரம்பினுடைய அறிவிப்பின் மூலமாக ஏற்கனவே இருந்த அந்த இன்ஃபிளேஷன் வந்து இப்போ இன்னும் அதிகரிக்குது. இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இன்ஃபிளேஷன் அப்படின்றது வந்து அமெரிக்காவில இல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா மத்திய ரிசர்வ் வங்கி, அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த மத்திய ரிசர்வ் வங்கியை வந்து நாங்க வந்து அந்த ரெப்போ ரேட்டை வந்து குறைக்கிறதுக்கு நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இந்தியாவுக்கு எந்த விதமான பாதிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது அமெரிக்காவில பாத்தீங்கன்னா இந்தியர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிக அளவுக்கு இருக்கு. இப்போ இந்தியாவிலிருந்து அதிக அளவுக்கான உணவுப் பொருட்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து பயன்படுத்துறாங்க. இப்போ இந்த விலை உயர்வு அதிகம் ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களினுடைய அடிப்படை செலவு அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால என்ன ஆகும்னா அதிக அளவுக்கான பணம் வந்து இந்தியாவில் அனுப்புறது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வரும் காலங்கள்ல குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனால இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படின்றது மேலும் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சமீபமா வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில வந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்தியாவினுடைய அந்நிய செலாவணி அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி நம்முடைய ஒன்றிய அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா. இது வரும் காலங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இந்தியாவுக்கு ஏற்படும். இதை தாண்டி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு நடந்த இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க வீழ்ச்சி அடைஞ்சாலும் அவங்களால திரும்ப மேலே வர முடியுது. ஆனா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், சில மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இவங்களால திரும்ப மீண்டு வர முடியல. அப்போ இந்தியா வந்து இந்த மேனுஃபேக்சரிங் ஹப்பா போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக ஒரு செக்மேட் வச்ச மாதிரி வந்து இந்தியாவுக்கு ஆயிருக்கு. ஆனா ஒன்றிய அரசு தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான பாதிப்புகள் வரும் அப்படின்றது மாதிரியான எந்த விதமான ஒரு ரியாக்ஷனுமே இது வரைக்கும் கொடுக்கல. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு, இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார வீழ்ச்சி, இது குறித்து உங்களுடைய பார்வை என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.